இனிய தமிழ் அமுது நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்றைய கதையினுடைய தலைப்பு விருந்தோம்பல் எண் 1. தமிழுடைய வாழ்விலே காதலும் வீரமும் எவ்வாறு முக்கியமாக கருதப்படுகிறதோ அதேபோல் விருந்தோம்பலும் மிக சிறப்பாக தமிழுடைய நாகரிகமாக கருதப்படுகிறது. இதைத்தான் வள்ளுவர் அவர்கள் சொல்லுவார், இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. மனைவியோடு வீட்டில் இருந்த பொருள்களை காப்பாற்றி வாழும் வாழ்க்கையெல்லாம் வந்து விருந்தினை உபசரித்து அவர்கள் உபசாரம் செய்வதற்காகத்தான் என்று சொல்லுவார்கள். அந்த அளவிலே இன்றைய தினம் இந்த முதலாவதாக ஒன்றை எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு சமத்துவத்தை கண்ட பெருமான் ராமானுஜர் ஆவார். அவர் ஒரு முறை திருவரங்கத்திலிருந்து புறப்பட்டு திருப்பதி செல்வதற்காக அவருடைய குழாத்துடன் புறப்படுகிறார். அவ்வாறு புறப்படுகின்ற நேரத்திலே ஒரு இடத்திலே அவர்கள் தங்கி அங்கிருந்து மறுபடியும் அந்த இடத்தில் செல்கிறார்கள். செல்கிற போது அந்த குழுவினர் அனைவருக்கும் பசி. எங்கு செல்வது, எங்கு அந்த உணவு கிடைக்கும் என்று ஆராய்ந்த பொழுது அவருடைய சீடன் ஒருவன் சொல்கிறான், இங்கேதான் ஒரு சீடன் உங்களுக்கு இருக்கிறான், அந்த சீடனுடைய ஊர் இந்த ஊர் தான், நாம் சற்று நடந்தால் அவர் வீட்டுக்கு சென்று அடையலாம் என்று சொல்கிறான். பேர் வரதாழ்வான் என்ற அவருடைய சீடனுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அங்கு சென்றவுடன் அவருடைய மனைவி லட்சுமி அம்மாள் இருக்கிறார். அவருடைய கணவர் இவருடைய சீடர் வெளியே சென்றிருக்கிறார் என்று அவர் சொல்கிறார். சொன்னதுக்கப்புறம் வந்திருக்கிற விருந்தினர்களெல்லாம் உபசரித்து செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் சொல்கிறார், நீங்கள் எல்லாம் ஆற்றிற்கு சென்று குளித்து விட்டு வாருங்கள், அதற்குள் நான் உணவை சமைத்து வைக்கிறேன் என்று சொல்கிறார். அவள் சொன்னதுக்கு பின்னாலே சென்று வீட்டுக்குள்ளே பார்க்கிறாள், ஒரு மணி அரிசி கூட இல்லை. எவ்வாறு செய்வது, எவ்வாறு விருந்தினர்களை உபசரிப்பது என்று கவலைப்படுகிறார். அப்பொழுது அவருக்கு ஒரு நினைவு வருகிறது. அந்த ஊரிலே இருக்கக்கூடிய ஒரு வணிகன் இவளை விரும்பி இவளை அடைய வேண்டும் என்ற எண்ணத்திலே விரும்பி இருக்கிறான் என்பதை அவள் அறிவாள். எனவே அவள் அந்த வணிகனுடைய இடத்திற்கு சென்று, நான் உங்களுக்கு ஒரு சொல்கிறேன், நான் இன்றைய இரவு நீங்கள் சொல்லுகிற இடத்திலே வருகிறேன், நீங்கள் அனுபவித்துக் கொள்ளலாம், அதற்கு மாறாக எனக்கு நீங்கள் இந்த மளிகை பொருட்களாம் தர வேண்டும் என்று கேட்கிறார். அவனும் இவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொண்டு அந்த பொருட்களை எல்லாம் கொடுக்கிறான். அதை எடுத்துக்கொண்டு வந்து இவன் வீட்டிலே சமைத்து அந்த விருந்தினருக்கெல்லாம் உபசரித்து நல்ல அறுசுவை உணவுகளை பரிமாறுகிறார். பின்னாலே அவருடைய கணவன் வந்து விடுகிறான். கணவன் வந்ததுக்கப்புறம் இவள் நடந்ததை சொல்கிறாள், அந்த வணிகனுக்கு நான் உறுதி சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன், எனவே நான் அவன் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார். அவன் கணவன் சொல்கிறான், நானும் வருகிறேன், வந்த நீனிடம் நான் நீ சொன்னதை ஏற்று இந்த உறுதி பிரகாரம் வந்ததாக சொல்கிறேன் என்று சொல்கிறார். சரி, இருவரும் அந்த வணிகனுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அன்று இரவு செல்லுகின்ற பொழுது அந்த வணிகன் வீட்டிலே இருக்கிறான். அவனிடத்தில் சொல்கிறாள், என் மனைவி உங்களிடம் உறுதி கொடுத்தவாறு நான் மனைவியோடு அழைத்து வந்திருக்கிறேன், நீங்கள் அவளை அனுபவித்துக் கொள்ளலாம் என்று அவன் சொல்கிறான். இதை கேட்டவுடனே அவனுக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு நெஞ்சத்திலே ஒரு மாற்றம் வந்து விடுகிறது. இவ்வாறு யாராவது செய்ய துணிவார்களா? ஒரு கணவன் தன் மனைவி அழைத்து வந்து நீ அனுபவித்துக் கொள் என்று யாராவது சொல்வார்களா என்று மனதில் நினைத்து பார்த்து அவன் மனதிலே ஒரு ஞானம் உண்டாயிற்று. தான் செய்வது தர்மம் அல்ல என்பதை உணர்ந்தான். அதனால் அவன் என்ன செய்தான் என்றால், அவன் அந்த கணவனிடத்திலே, ஐயா, உங்களுடைய இந்த விதமான வார்த்தைகள் கேட்பதற்கு நான் மிகவும் வருந்துகிறேன். என்னுடைய தீய எண்ணத்தை மாற்றிவிட்டீர்கள். எனவே நான் உங்களிடத்திலே நமஸ்கரிக்கிறேன் என்று காலிலே விழுகிறான். அவன் என் காலிலே விழுகாதே, எங்கள் வீட்டிலே வந்திருக்கிற ஒரு பெரியவர் வந்திருக்கிறார், அவரை பார்த்து கொள்கிறான் என்று அழைத்து வந்து ராமானுஜர் காலிலே விழ வைத்து உள்ளே சொல்கிறார்கள். அவர் கேட்டவுடன் அந்த பெண்மணியினுடைய தியாகத்தை மதித்து அந்த பெண்மணிக்காக அவனுக்கு நல்ல உபதேசங்களை சொல்லி அனுப்புகிறார். இந்த மாதிரி தன்னையே இழந்து கொள்வதற்கு தயாரான அந்த லட்சுமி அம்மாளுடைய தியாகம் அளப்பிற்கரியது. இந்த மாதிரி விருந்தோம்பல் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் போது கூட அவள் எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த வந்திருக்கிற விருந்துகளை உபசரிக்க வேண்டும் என்பதற்காக தன்னையே விற்க முடிவு, தன்னையே தன்னுடைய உடலையே கொடுக்க முயன்றிருக்கிறார் என்பது இந்த நேரத்திலே பாராட்டுக்குரியது. நாளை அடுத்த விருந்தோம்பல் நிகழ்ச்சியை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.